ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, யோபு என்கிற தேவ மனிதனை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். ஆதியாகமத்தில், அதாவது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் வாழ்ந்த நாட்களில் யோபுவும் வாழ்ந்திருக்கலாம் என்று சரித்திர வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். எது எப்படி இருப்பின், யோபு என்கிற ஒரு மனிதன் தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதனாய், தேவனிடமும் சமுதாயத்தில் அவனோடு கூட வாழ்ந்த மனிதர்களிடமும் நல்ல சாட்சியை உடையவராய் அவர் இருக்கிறார். அவர் உத்தமரும் சன்மார்க்கரும் நீதிமானும் கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி இருக்கிற ஒரு நல்ல ஒரு மனிதனாய் அவர் வாழ்ந்தார் என்று வேதம் நமக்கு காட்டி கொடுக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களிடமல்ல, அவர் சாத்தானிடம் யோபுவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு மனிதனாய் அவர் வாழ்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான கரை திரை இல்லாதபடிக்கு பொல்லாப்புக்கு விலகி வாழ வேண்டும் என்று நினைத்த ஒரு மனிதன். அவர் அநேக நேரங்களில் கர்த்தரை நோக்கி இப்படி சொல்லுகிறார்: ஆண்டவரே, என்னுடைய சிறு வயது குற்றங்கள் இருப்பின், மீறுதல்கள் இருப்பின், அவைகளை எனக்கு ஞாபகப்படுத்துங்க. அவைகளை நான் உம்மிடம் ஒப்புக்கொண்டு நான் அவைகளுக்கு உம்மிடம் உம்முடைய பாதத்திடம் நான் எல்லாவற்றையும் ஒப்புக்கொண்டு அவைகளிலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று மன்றாடி ஜெபித்த ஒரு நல்ல மனிதனாய் அவர் காணப்படுகிறார். பிள்ளைகளுடைய விஷயத்துல, குடும்பத்துல, எல்லா இடங்களிலும் தேவ பக்தி நிறைந்த ஒரு மனிதனாய் அவர் வாழ்ந்தார். இந்த இடத்துல அவர் இப்படியாக சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். எவ்வளவு ஆணித்தரமாய் அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீங்க சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். மனுஷங்களா இருக்கலாம், மனுஷத்துல மனுஷர்களுடைய ஆஹ் சக்தி நிறைந்த காரியங்களா இருக்கலாம், அல்லது மனிதர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற இந்த பூலோகத்தில் காணப்படுகிற அநேக தெய்வங்கள் இருக்கலாம். அவர்களால முடியாத ஒரு காரியம், மனிதனுடைய ஞானத்திற்கு எட்டாத ஒரு காரியம், அல்லது மனிதர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற இந்த பூலோகத்தில் இருக்கிற விக்கிரகங்களால செய்ய முடியாத காரியங்களை நீர் செய்ய வல்லவர். உம்மால ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீர் சகலத்தையும் செய்து முடிக்க வல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக அவர் சொல்லுகிறார், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதையும் அறிந்திருக்கிறோம். பாருங்க, அவர் சொல்லுகிறார், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீங்க செய்ய நினைத்ததை யாராலையும் தடுக்க முடியாது என்று அவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் நிறைய நேரங்களில் நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். இது என்னால் முடியல, இது என்னால் செய்ய முடியல, இது எனக்கு செய்ய முடியுமா முடியாதா, இதிலிருந்து நான் விடுதலை ஆகுனா ஆக முடியாதா, இந்த போராட்டத்தில் எனக்கு எப்படி விடுதலை, இப்படி நிறைய நேரங்களில் நம்ம சோர்ந்து போய் விடுகிறோம். இந்த காரியத்தை எனக்கு யாரும் செய்ய முடியாது என்று சொல்லுகிறோம். ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிற நீங்களும் நானும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு காரியம், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது. இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில, தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அவர் சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். தடையான காரியங்களை அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். தடை நிறைந்த போராட்டங்களை அவர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த நல்ல பங்கை அவர் செய்ய விரும்புகிறார். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது. அவர் உங்களுக்கு இந்த வருஷம் என்னென்னா செய்யணும்னு நினைச்சிருக்கிறாரோ அந்த காரியத்தை எல்லாம் அவர் செய்ய ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த விசுவாசத்தோடு இந்த வருடத்துல நம்ம முன்னோக்கி செல்வோம். ஒன்று, அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. இரண்டாவது, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆண்டவரே, நாங்கள் தியானித்து போல ஆண்டவர் யோபு பக்தன் இப்படியாக சொல்லுகிறார், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று. ஆண்டவரே, இந்த வருஷம் ஆண்டவரே, இந்த ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாயிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையில தடைபட்டு இருக்கிற காரியங்களை எல்லாவற்றையும் அகற்றி நீர் அவைகளை எல்லாம் ஜெயமாய் மாற்றி நீர் செய்ய நினைக்கின்ற காரியங்களை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தரும்படியா மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.